ஏங்க மாடு பத்திட்டு போனேல காலையில புது இடமே மாடு ஒழுங்கா வந்துட்டு கலைஞ்சு காட்டுல ஓடிட்டா.
அந்த கதையான் கேட்க மாடு குட்டி ரோடு பூரா அலையுது. ஒரு வாரமா பாத்தீங்கன்னா ஒரு வாரமா போதா அங்கேயும் இங்கேயும் ஓடி அலையுது. இந்த கிடா குட்டி இருக்க நாயல்கிட்ட சண்டைக்கு ஓடுது. நாயல் இதை சும்மா விடுமா? தின்னு தீத்துரும். அது எங்க நான் வரண்ட பத்தினா அது வரண்ட ஓடுது. சரியான ஆயிட்டு ஏன் தான் பத்திட்டு போனா ஆயிட்டு வீட்லயே போட்டு போயிருக்கலாம் இதுக்கு.
ஒத்த நாள் மாடு மேய்க்க இப்படி சலிச்சு போச்சாங்க. காலம்பரம் மாடு தானே மேய்க்கணும். இன்னைக்கே இப்படி சொன்னேன்னா மாடு மேய்க்க கூட பிளாக் இல்லையா? நான் என்ன வேலை செஞ்சு காலம் கழிக்க?
சரி முழுகாம இருக்குன்னு ஐயப்பான்னு வீட்டுல விட்டு வச்சு நீ இன்னும் பேசுறதுக்கு மேலேயும் வாய் பேசுவ. சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா இருக்கல அப்படிதான் பேசிட்டு இருப்ப. ஏதாவது ஒண்ணு பேசத்தணும். ஒரு நாள் மாட்டை பத்தி கிணத்துக்கு போயிட்டு வந்து சரியாயிருவேன். நீ வரண்ட பத்தினா அது வரண்டுக்கும். இந்த மாடு இருக்க அடுத்தாக அப்படிதான் முட்டதுக்கு ஓடுது, சண்டைக்கு அலையுது. மாடு வரண்ட சண்டைக்கு போகுது, குட்டி வரண்ட நாய்கிட்ட சண்டைக்கு போகுது. எதை பத்தன்னே தெரியல. நீ ஒரு நாள் பத்தி எடுத்துட்டு போ, சரியாயிருவேன்.
மேய்க்கிற மாட்டை ஒழுங்கா மேய்ச்சா மாடியா வழியா போகாது, மாடியா மேயாது. ஆடுற மாட்டை ஆடி கிடக்கணும், பாடுற மாட்டை பாடி கிடக்கணும். சும்மா இருக்காவா? மாடு மேய்க்க தெரியலன்னு உண்மையை ஒத்துட்டு போயிட்டு தானே இதுக்கு என்ன சாக்கு போக்கு.
சரி சரி, இவ்வளவு வாய் பேசுறியா? நாளைக்கு காலையில பால் கறந்து காமி. நீ ஆடிக்கிட்டு பால் கறக்க, இல்ல பாடிக்கிட்டு பால் கறக்க, இல்ல நடமாடிட்டு பால் கறக்க நான் பாக்கேன். நாளைக்கு நீ தான் பால் கறக்கணும். பால் மட்டும் குறையிட்டு அப்புறம் இருக்கு போல உனக்கு. மாடு பாடிக்கிட்டு கறக்கணும் ஆடிக்கிட்டு கறக்கணும்னா சொல்லிக்கிட்டு இருக்க. நாளைக்கு நீ எப்படி கறக்கி தரது காமி, உன் திறமை என்ன நான் பாக்கேன் நாளைக்கு.
அப்படி ஒண்ணு பால் கறக்கணும் எனக்கான அவசியம் இல்லை. என் அப்பா வீட்டுல பால் கறக்க மாட்டேன், இங்க இவனுக்கு பால் கறந்து கொடுக்கணும். உனக்கு பால் கறக்கணும் அப்படி தேவனா அப்பா தர கறக்க சொல்லு. நானா மாட்டுக்கு தர மாட்டேன்.
எங்க அப்பா தான் பால் கறக்கணும். உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எங்க அப்பா தான் பால் கறக்க சொல்லுவேன். எங்க அப்பா தானே மாடு பிடிக்க ரூபாய் தந்திருக்கான். உங்க அப்பா தந்திருக்கான். எங்க அப்பா உனக்கு ஒரு பால் வர கறந்து சாணியம் தள்ளிவிடும். உனக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சு. நீ என்ன செய்த வீட்டுல சும்மா தானே இருக்க. எல்லாம் புள்ள பிறக்குது வரைக்கும் தான் தாங்கிட்டு இருப்ப. அதுக்கப்புறம் நீ தான் மாடு வைக்கணும், சாணியில பால் கறக்கணும், எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். அது வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துக்காதாயே.
அப்படி சொல்லு கதையா. நீ அதுக்குதான் அப்ப மாடு பிடிச்சிருக்கியா? என் தலையில கட்டணும் மாட்டை அதுக்குதான் நீ மாடு பிடிச்சிருக்க. அப்ப நீ வளர்க்கணும், நீ பால் கறக்கணும்னு மாடு வாங்கல. அப்ப எனக்காக மாடு பிடிச்சிட்டு இப்போ புள்ள பார்த்தா பிள்ளைய மட்டும் தான் பாப்பா, ஆட்டையும் பார்க்க மாட்டேன், மாட்டையும் பார்க்க மாட்டேன். நீ பார்த்தா பாரு பார்க்கல தப்பா, எனக்கு தேவையில்லை, எனக்கு என் புள்ள போதும்.
சரி சரி, அந்த கதையை அப்புறம் பாப்போம். இப்ப பொங்கலை வருது, தலை பொங்கலை உங்க அப்பா என்ன கொண்டு வரா? ஒத்த கரும்பு ஆட்டிட்டு வர போறாரு அப்படின்னு
எங்க அப்பா தான் ஒத்த கரும்பு ஆட்டிட்டு வருவான்னு உன்ட்ட சொன்னாவளோ. சும்மா தேவையில்லாத பேசிட்டு இருக்கா பத்தியா? பொண்ணு பார்க்க வரும்போது பொண்ணை மட்டும் தந்தா போதும், உங்களால ஏண்டது செஞ்சா போதும்னு இப்ப பொங்க படிக்க என்ன கேட்க வாயை முடிச்சு இரு பத்தியா? ஒண்ணு வராது, நீ மட்டும் சும்மா இரு.
சும்மா எப்பவும் பொண்ணு பார்த்த கதையே சொல்லிட்டு இருக்காரு. உனக்கு பிள்ளை பிறக்க போதே மாதிரி பொண்ணு பார்க்க கதையை சொல்லிட்டு இருக்க. அப்ப நானும் முதல்ல இருந்தா உனக்கு பொண்ணு பார்க்க வரட்டா?
அப்படியே ஒரு வாய்ப்பாட்டு இப்ப கிடைச்சிட்ட உடனே நான் ஊருக்குள்ள விட்டுருக்க மாட்டேன், என் வீட்டு வாசப்படி மிதிக்க விட்டுருக்க மாட்டேன். விளக்கு மாத்தாச்சு வெளுக்கிற வேலையில உன் வீடு போய் சேர்ந்திருப்ப நீ.
வீட்டுக்கு பார்த்தாலும் விளக்கு மத்த செடிப்பியா? இதான் உங்க அப்பா சொல்லியிருந்திருக்காரு, இப்படிதான் உங்க அப்பா வளர்த்திருக்காரு, இதான் உங்க அப்பா வளர்த்து லட்சணம்னா இதான் எங்க அப்பா எங்க அப்பா சொல்லிட்டு இருக்கியா எப்பவும்.
சும்மா இரு, எங்க அப்பனை பத்தி பேச எனக்கு கோவம் வந்து பத்தியா? உன் கதை என்னன்னு பாரு.
சரி, அந்த கதையை தூராடு. பொங்க படிக்க உங்க அப்பா என்ன சீர் கொண்டு வர சொல்லிருப்பாரு. சும்மா சொல்ல சொல்லு சின்னதாயி என்ன பண்றாரு?
அதெல்லாம் ஒண்ணும் சொல்லல. இந்த மூஞ்சி நாங்க வச்சதே பெரிய விஷயம். இது வேற பொங்க படிக்க வேற பொங்க படி வேணுமா? பொங்க படி என்ன கொண்டு வராலும் அதை வாங்கிட்டு சும்மா சத்தம் கட்டாம இருக்கணும் பத்தியா? மேலே கீழே ஏதாவது பேசினி அப்புறம் போன அப்புறம் அம்மி வச்சு தலையில போட்டுருவேன்.
ஏப்ல சொல்லுப்ல, அதான் உங்க அப்பா சொல்லிருப்பானா என்ன கொண்டு வரான்னு. சின்னதாயி சின்னதாயி அப்படின்னு பேசுவானு என்ன கொண்டு வந்தான்னு சொல்ல, என்ன கொண்டு வருவான் சொல்லு சொல்லு.
என்ன எங்க அப்பன் அவ இவங்க உன் வீட்டுல சாணி எழுதவனா? எங்க அப்பனுக்கு எவ்வளவு வயசு இருக்கு? 4 பேர கல்யாணம் பண்ணி 4 பேரை பெத்து வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன சீர் சிராட்டுல பாத்துருக்கேன். அவனுக்கு அவன் இவங்க உனக்கு மரியாதை கட்டுவான் பத்தியா? ஒழுங்கா பேச அந்த பேச என்ன சுவார் கிடையாது, வீட்டுக்கு வெளியே போய் பத்தியா?
நான் என் மாமனை என்னன்னு சொல்லுவேன். மாமன் மருமனுக்குலாம் 1000 இருக்கு. உனக்கு என்ன பிள்ளை? உங்க அப்பா என்ன கொண்டு வரான்னு அதை சொல்லு. சும்மா நான் கேட்டது கேட்காம மித்த எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காடி பேச முடியாது. பேச்ச மாத்தா நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
அதான் கல்யாணத்துக்கு எல்லாம் சேர்த்து தந்தாச்சே மாதிரி உனக்கு என்ன வேணும்? உனக்கே கொண்டு நினைப்பான் நினப்பு தானே, மீதி இருக்க எல்லா பிள்ளைக்கும் பார்க்க வேண்டாமா?
கல்யாணத்துக்கு எல்லாம் தந்தாச்சு தந்தாச்சுங்க. ஏதோ கல்யாணத்துக்கு கொண்டு வந்தீங்க, என்னது கொண்டு வந்தீங்க? என் வீடு ஒண்ணு நிறையலையும் நீ கொண்டு வந்த சீர்ல எல்லாரும் கேட்க, கல்யாணம் முடிஞ்சு வீடு வெறும் வீடா கிடக்காத, உன் பொண்டாட்டி பாத்திரம் ஒண்ணு கொண்டு வரலையா, கட்டில் பீரோல ஒண்ணு கொண்டு வரலையான்னு கேட்கான். இப்போ உங்க அப்பா பக்கத்து வீட்டுல ஒண்ணு இறக்கணும், எனக்கு வராம எங்க கொண்டு இறக்கணும்னு தெரியல. இவன் பூரா எங்க அப்பா தந்தா தந்தாங்க.
சும்மா கடை, உனக்கு லாரி லாரியா கொண்டாந்து இறக்குனாலும் உனக்கு ஏக்காது. கேட்டா இங்கே கொண்டு இறக்கணும், உனக்கு ஜோலியாது. என்கிட்ட சண்டையில தான் உனக்கு சாலமே கிடையாது. எங்க அப்பனை பத்தி பேசினா உனக்கு பொழுது போகாது.
சரி இப்படி அது இருக்கட்டும்ல, கடைசி வரைக்கும் பொங்கப்படி என்ன கொண்டு வரேன்னு வாயில இருந்து சொல்ல முடியும். வாயில இருந்து அதை வார்த்தை வர மாட்டேங்க, இதெல்லாம் கொண்டு வருவாங்கன்னு
இவ்வளவு நேரம் பொங்கப்படி என்ன கொண்டு வர என்ன கொண்டு வரேன்னு ஏன்ட்ட சண்டையிலேயே பொங்கப்படி கொண்டு வர ஆளுக்கு நீ என்ன கறி போடுவ? ஆட்டுக்கறியோ கோழிக்கறியோ மாட்டுக்கறியோ என்ன கொடுப்ப அதை சொல்லு. நான் அப்புறம் எங்க அப்பா என்ன கொண்டு வரேன்னு உனக்கு சொல்லுவேன்.
இதெல்லாம் சொல்ல முடியாது. வீட்டுக்கு பொங்கப்படி வந்து என்னென்ன பொருள் வந்திருக்கு அதுக்கு தகுந்தாற் போலதான் ஆட்டுக்கறியா கோழிக்கறியா மாட்டுக்கறியா இல்லைன்னா கஞ்சி ஊத்தணுமா கறி ஊத்தணுமா சாம்பார் ஊத்தணுமான்னு தெரியும்.
எங்க அப்பா தலை பொங்கப்படிக்கு சொக்காரெல்லாம் கூட்டுறோம், சொந்த பந்தமா கூட்டுறோம். நீ என்ன கஞ்சி ஊத்து போய, கஞ்சி கஞ்சி மட்டும் ஊத்தி பாரு, அப்புறம் இருக்கும் உனக்கு கச்சேரி.
என்ன கொண்டு வருவேன்னு சொல்லு, அப்படின்னா நான் ஏதாவது ரெடி பண்ண முடியும். நீ வாயே திறக்க முடியும், நீ சொல்லுதாச்சு தான் நான் ஏதாவது கடன் கடன் வாங்கி கறியா கஞ்சான்னு முடிவு பண்ண முடியும்.
எங்க அப்பா அம்மி வரல கொண்டு வரனாரு மாதிரி உனக்கு என்ன கொண்டு வரணும் அது காணாத.
அம்மி வரல தருவான்டா சரி, ஆட்டு வரல தருவான், யார் தருவான்? போட்டுதான் தருவான், அது உங்க அப்பா தானே தரணும்.
ஆ தருவா தருவா, பல்ல இடிச்சுக்கிட்டு இரு. நீ சும்மா வெறும் ஊட்ட மட்டும் கட்டிட்டு இருப்ப, உனக்கு எல்லாத்தையும் நான் கொண்டு வந்து நிறைக்காங்க. நீ செய்த வேலை அப்படி இல்ல.
சரி அப்ப பொங்கப்படி என்னைக்கு உங்க அப்பா வந்து எழுதிப்பானே, என்னைக்குன்னு சொல்லு. அன்னைக்குன்னு சொன்னாதானே கறி கடையில சொல்லி கறி வாங்க முடியும்.
பொங்கலுக்கு 2 நாளைக்கு முன்ன வருவாவா, கிடா கறி தான் சாப்பிடுவா பத்திக்கு. அதனால ஒரு கிடா பிடிச்சு அறுத்து கிடா கறியும் கஞ்சி ஊத்தணும். சும்மா கோழிக்கறி போட்டா நல்லா திங்க மாட்டாவா. நீ கோழிக்கறி போட்டு எங்களை ஏமாத்தலாம் நினைக்கியா அப்படிங்க எங்க ஆத்தா சொல்லிட்டா, கிடா கறி தான் போடணுமா.
அப்ப சரி உங்க அப்பா ஆத்தா மௌலி பொங்கப்படி இறக்கிட்டு போன பிறகு சொல்லு, அதுக்கு முன்னே சொல்லிடாத. அப்புறம் அதுக்கு முன்னே சொன்னா கிடாக்கறி கஞ்சி ஊத்தணும். எனக்கு குடிக்க கஞ்சிக்கே வாக்குற சில நான் எங்க கிடாக்கறியும் கஞ்சி ஊத்த ஐயோ வந்துட்டு போன பிறகு என்ன சொல்ல, அப்புறம் நான் வீட்டுக்கு வரேன்.
ஏன் சாதி சனத்து கஞ்சி ஊத்தினா உனக்கு ரூபா இருக்காது. உன் சாதி சனம் வந்து நல்ல பல்ல இழிச்சுக்கிட்டு கஞ்சி ஊத்து, ஆட்டுக்கறி கஞ்சி ஊத்துவ. ஏ சின்னதாயி ஆட்டுக்கறி செய்வாமா கோழிக்கறி செய்வாமா அப்படின்னு பல்ல இழிச்சுக்கிட்டு வருவாள். அப்ப இருக்கு உனக்கு. ஒரு நேரத்து வருவா கஞ்சி கூட குடிக்க வக்கல. இவனுக்கு போய் எங்க அப்பா கட்டிச்சிருக்கேன். என்னத்த தெரியல, என் தலையில அடிச்சுட்டு தான் நான் போகணும்.
கோபாலு, ஏ கோபாலு கொஞ்சம் வெளியே வாப்பா.
அது யாருங்க கோபால் கோபால் கத்திட்டு இருக்கா வெளியே நின்னு? அது யாரு?
எப்படி இருப்புல அது வெளியே போய் பார்த்தா தெரியும் யாருன்னு தெரியல, நான் வெளியே போய் பார்த்துட்டு வரேன்.
நானும் வரேன். அது யாருன்னு தெரியல. ஒத்த நாள் வீட்டுல இருந்து பேசுறோம்டா, கோபால் கோபால்னு வந்துடுவா கத்திக்கிட்டு காலையில.
வாங்க வாங்க, நீங்களும் நம்ம வீட்டு பக்கம் வரது அதிசயமா தான் இருக்கு. வாங்க வாங்க. நம்ம வியாபாரம் அப்படிலாம் கோபாலு இந்த பக்கம் வர்றதுக்கு நேரம் இல்ல, வேலை சரியா இருக்கு எனக்கு. காலையில எழுந்து ராத்திரி வரைக்கும் ஒரே வேலையா தான் இருக்கு. மாதிரி எப்ப இந்த பக்கம் வர சொல்லுத? நம்ம ஒரு கரும்பு கடான ஒண்ணு போடாம 3 நாள் பொங்கல் வியாபாரம் நல்லா போகும் பத்திக்கு. அதுக்கு ஒரு நம்பிக்கையான ஆள் ஒண்ணு தேவைப்படுது. அதான் ஒன்ன பார்க்க வந்த பத்திக்கா. நீ வேற கோவப்பட மாட்டியா, அமர்ந்த ஆள் எல்லாத்தையும் சிரிச்ச முகத்துல பேசுவியா, ஒரு அடாவடித்தனம் பண்ண மாட்டேன். நம்ம பாட்டு கடை ஒரு பிரச்சனை இல்லாம ஓடும் பத்திக்கா, வியாபாரமும் நல்லா போகும். நீ வாரியா கடைக்கு? கரும்பு கடையான கரும்பு கடைனா சம்பளம் எப்படின்னா ராத்திரி பூரா அங்கதான் இருக்கணுமா? வீட்டுக்கு எப்பமாவது வரலாமா? 3 நாள் அங்கதான் இருக்கணுமா? அது கோபாலு வாண்டு கேட்டுட்டு அந்த ஊர்ல கரும்பு கடை போடணும்னு இருக்கும் பத்தியா. நான் ஒரு 4-5 ஊர்ல போடுவேன், ஏதாவது ஒரு ஊர்ல நிப்பேன் பத்தியா. எந்த ஊர்ல பிரச்சனை அதிகம் வருதோ அந்த ஊர்ல நிப்பேன் பத்தியா. இந்த ஊர் ஆட்கள்லாம் ஒன்னுனா கோவப்பட மாட்டாலும் அமர்ந்த ஆள் இருந்தாலும் நம்ம கோபால் நம்ம கோபால் எல்லாரும் வந்து கரும்பு வாங்கிட்டு போவா பத்தியா. நல்ல வியாபாரமா ஆகும் பத்தியா. முதல் போய் லாபம் எவ்வளவு கிடைக்கும் அதில் பாதி நான் உனக்கு தந்துருந்தேன். நீ சொன்னா அந்த ஊர்ல ஒரு கரும்பு கடை போடலாம். நீ என்ன சொல்ற?
ஐயா நீங்க திடீர்னு வந்து சொன்னாலும் எனக்கு கையும் வரல கால் வரல ஒரே பதட்டமா இருக்கு. இவ்வளவு பெரிய மனுஷன் நம்மகிட்ட வந்து பேசாத எப்படி திடீர்னு பதில் சொல்லணும்னு ஒரே பதட்டமா இருக்கியா? நான் ராத்திரி வீட்டுல கேட்டுட்டு விடிஞ்சு சொல்லட்டா பதில? கோபால வீட்டுல கேட்டு பதில் சொல்லுங்க, வீட்டமா பக்கத்துல இருக்காவ கேட்டு உடனே பதில் சொல்ல மாதிரி யார்கிட்ட கேட்க போற? நாள் வேற இல்லையா, அதான் சீக்கிரம் ஒரு கரும்பு கடை வர போகணும். கரும்பு வியாபாரியை பார்த்து வர போய் சொல்லிட்டு வரேன். நீ சொன்னா இந்த ஊருக்கும் சேர்த்து சொல்லிடுறேன். நீ எடுத்தது.
பெரியாரே, ராத்திரி நாங்க ரெண்டு பேரும் கலந்து பேசிட்டு காலையில சொல்லுதான். கண்டிப்பா வருவாரு. நீங்க கரும்பு வியாபாரத்துல இந்த ஊருக்கு சேர்த்து சொல்லிருங்க. கண்டிப்பா வருவாரு, நான் வர சொல்றேன்.
சரி கோபால், அப்ப நான் வியாபாரத்தை சொல்லிடுறேன். கரும்பு வியாபாரத்தை சொல்லி இந்த ஊருக்கும் சேர்த்து கரும்பு இறக்க சொல்லிடுறேன். கரும்பு கடையை நல்லபடியா பாத்துக்கா. நான் இந்த பக்கம் வர மாட்டேன், நீ தான் கரும்பு கடையை நல்லபடியா பாத்துக்கணும். சரியா கோபால், உன்னை நம்பிதான் போறேன். சரியா சரியா, கோபால நம்பி வந்துட்டு நான் ஏமாத்த மாட்டேன், அப்படிலாம் நான் கைவிட மாட்டேன். கண்டிப்பா நீங்க கடையை இறக்குங்க, கரும்பு கடையை போடுங்க. நான் நல்லபடியா வியாபாரம் பண்ணி ரூபாய் தந்துடுறேன். ஒரு பிரச்சனையும் வராது என் கடையில.
என்ன வியாபாரி திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கீங்க? ஒரு நாள் இந்த பக்கம் வரமாட்டேன், நீ கோபால பக்கம் வந்திருக்காரு, என்ன விஷயம்?
சுப்பிரமணியா நல்லா இருக்கியா? இந்த கரும்பு கடை ஒண்ணு இந்த ஊர்ல போடலான்னு இருக்கு. அது கோபால் தான் நம்பிக்கை நாள் பத்தி கோபால பாத்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
சரியா, கோபால என்ன சொல்றா? வாரங்கானா வரலங்கானா?
வாரேன் வாரேன் சொல்லியிருக்கா ஐயா கோபால. நம்ம பையன் தானே, எங்க போறான் சொன்னா கேட்டுக்கிடுவான். சரி நீங்களும் கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுங்க கோபாலோட சேர்ந்து.
சரியா, நானும் ஒத்தாசை பண்ணுறேன். வெறும் கரும்பு மட்டும் இறக்கி மட்டும் போயிடாதீங்க, கொஞ்சம் மஞ்சள் குழையும் சேர்த்து இறக்குங்க. கரும்பு கட்டு வாங்க வராது, மஞ்சள் குழையும் கொஞ்சம் கேட்கும். பிறகு இல்லைன்னா கரும்பு வியாபாரம் ஆகுது. மஞ்சள் குளம் இல்லையா நாங்க மஞ்சள் குளம் எங்க இருக்கோம் அங்க போய் வாங்கிட்டு சொல்லுவாங்க. அதனால மஞ்சள் குழையும் சேர்த்து இறக்குங்க.
சரியா சரியா, அப்ப நான் போயிட்டு வரேன். அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு வாரேன்.